Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Farm track tractor with compressor அட்டாச்மெண்ட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Farm track tractor with compressor அட்டாச்மெண்ட்டோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்கில் 60 மாடல் வண்டிங்க. மாடல் 2024 மாடலுங்க. Owner single owner, number Tirunelveli number. 400 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. கம்ப்ரஸர் வந்து பாலாஜி கம்பெனியை சேர்ந்த கம்ப்ரஸருங்க. வண்டி கம்ப்ரஸர் செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 8,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 8,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குங்க. திருநெல்வேலியில் ஜங்ஷன் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக் 60 மாடல் வண்டி வித் கம்ப்ரஸர் அட்டாச்மெண்ட்டோடு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.